நளினி ஹாய், வாங்க வாங்க வாங்க, வணக்கம். தண்ணி வந்துருச்சா இல்லையான்னு தெரியல. வாங்க, வணக்கம். இப்பதான் டீ போடுறேன். அம்மா தூங்குறாங்க. சரி, அதுக்குள்ளே எந்திரிச்சு வந்து நம்ம பாத்திரம்லாம் கழுவிக்கிட்டு டீ போட்டுடலான்ட்டு டீ போட்டுட்ருக்கு. போட்டாச்சு போட்டாச்சு, டீ போட்டாச்சு. இனிய காலை வணக்கம்.
அம்மா டீ கொண்டு வரவா? ஆ. வெள்ளம் எங்கம்மா? வெள்ளம் எங்க? வெள்ளக்குட்டி இங்க வாங்க. முன்னாடி போயிடலாம் ஹாலுக்கு. பார்த்து வாம்மா. இங்கே வர மாதிரி இருந்தால் பார்த்து நடந்து வா. இப்படி இருக்குது இன்னைக்கு கிளைமேட்டு. வெளியே வந்தாலே சில்லுன்னு தான் இருக்கும். சிஸ்டர், எங்கள் வீடு சைடு காம்பவுண்டு பாருங்கள், இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கும். எங்கள் வீட்டு முன்னாடி இப்படி தான் இருக்கும். எல்லாம் வெளியே வரக்கூடாது. No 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 no. Beach போடு வாடி வந்தீனா. முடியும். சிஸ்டர் வாங்க, டீ குடிக்கலாம். அம்மா கொண்டு போய் கொடுத்துட்டு நான் குடிக்கிறேன்.
இந்த 2 நாளாவே பால் ஒரு மாதிரி இருக்குமா, வித்தியாசமா. மாட்டுக்கு என்னத்த போடுறாங்கன்னு தெரியலையே. நான் லைவ் போட்டாலே இதுதான் சிஸ்டர் டென்ஷன், யாரும் வர மாட்டேங்கிறாங்க. சுபுத்தங்கம் ஹாய் ஹாய் ஹாய், வாங்க வணக்கம். லைக் போடுங்க. ஆமா பெல்லா கொஞ்சம் கொடுக்கலாமாம்மா? அம்மா
ஆஹா.
வேணாமா? பெல்லா டீ வேணுமா? டீ வேணுமாடி தங்கம்? குடிச்சிட்டு வேணுமான்னு வேற கேட்குறியான்னு பாக்குது. சொல்லாததுனாலதான் யாரும் வரலையா? காலையில 6:30க்குன்னு தினமுமே சொல்லணுமாமா, யாருமே வரக்கானோம். சிஸ்டர் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க, டீ குடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ணன் கிளம்புறதுக்குள்ள எல்லாம் சமையலெல்லாம் வேற செய்யணும், தண்ணி குடிக்கணும். நீங்கள் 12 நிமிஷம் ஆச்சு சிஸ்டர், யாரும் இல்லை. இன்னொரு 10 நிமிஷம் பார்த்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்த வேலையை பார்ப்பேன். ஏன்னா எனக்கு இன்னைக்கு வேலை இருக்குது. அம்மா அம்மா 10-15 நிமிஷம் ஆக போகுது. நளினி சிஸ்டரும் இன்னொருத்தரும் தான் வந்தாங்க, யாருமே வரல. ஆஃப் பண்ணிட்டா? சாய்பாபா என்ன இது சோதனை எனக்கு. சரிங்க சிஸ்டர், நம்ம ஃபோனில் பேசிக்கலாம். இது வந்து ஒருத்தரும் வர மாதிரி தெரில. நான் அதனால் நான் லைவ் கொஞ்சம் முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்குறேன் சிஸ்டர். நம்ம லைவில் இந்த நேரில் பேசலாம் ஃபோனில், சரிங்களா? எனக்கு தம்பி வர மாதிரி இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், சரிங்களா? நான் போய் சார்ஜ் போட்டு வைக்கிறேன். ஏன்னா 11 மணி லைவும் போடணும், ஈவினிங் வரலும் எனக்கு வந்து சார்ஜ் வேணும், டேட்டா போடணும், இத்தனை வேலையும் இருக்குது. கரண்ட்டு போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
கிச்சா கிருஷ்ணன், எழிலான இயற்கையே வாழ்க வாழ்க வாழ்க. வாங்க வாங்க. குட் மார்னிங் அம்மா. குட் மார்னிங் தங்கம். சரி, யாரும் வரல, பேசாமல் லைவை முடிச்சுக்கலாம். இன்றைக்கி கரண்ட் வேறு ஷட்டவுனு, அதனால் மத்தியானம் 11 மணிக்கு மேலே வேணால் போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு ஆஃப் பண்ணலான்னு நினச்சேன். இப்போ தான் நீங்கள் ரெண்டு பேர் வந்திருக்கீங்க. ஆடியன் வேலையில் உள்ளேன் மலரே. அப்படியா, வேலையில் இருக்கீங்களா? சரிங்க சரிங்க, வேலையில் இருக்கிறீங்களா? ஓகே. எல்லாத்துக்குமே வேலை இருக்கும் இல்லைங்களா? தங்கம், என்ன நான் சொன்ன ஜூஸ் போட்டு குடிச்சியா? எந்திரிச்சு. அம்மா சொன்னா கேட்கணும். பெல்லா என்ன பண்றா அம்மா? அந்தா படுத்திருக்கா, பக்கத்துலேயே படுத்திருக்கா. பெல்லா படுத்துட்டு இருக்கிறா. அம்மா டீ கொண்டு போய் கொடுத்தேன், குடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. கரண்ட்டு ஷடவுன்டா. 9 மணிக்கு போச்சுன்னா சாயங்காலம் 6 மணிக்கா, நீ எத்தனை மணிக்கு வருதுன்னு தெரில. அது வரைக்கும் சார்ஜ் போட்டு வைக்கணும், டேட்டா போட்டுக்கணும், எல்லாம் பண்ணிக்கணும். இல்லைன்னா கரண்ட் போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் ஈவினிங் வரலும் யார்கிட்டையும் பேசவும் முடியாது. அப்புறம் அதான் 11 மணிக்கு லைவ் போட்டுக்கலான்னு பார்க்குறேன் தங்கம். அப்படியா, நேரத்துலேயே குடிச்சிட்டியா? அடேங்க அப்பா, சூப்பர்டா. ஒரு 15 நாளைக்கு குடிச்சிட்டு எப்படி இருக்குதுன்னு அம்மாட்ட சொல்லணும், சரியா? நல்லா பிரிஸ்காக இருக்கும், நல்லா இருக்கும், முகமெல்லாம் நல்லா பளபளன்னு பொலிவாகும், நல்ல உடம்பு ரொம்ப தெம்பு கொடுக்கும், நல்லா இருக்கும், சரியா?
சரிதாங்க, நான் போயிட்டு சார்ஜ் போடுறேன். செல்லு சார்ஜ் போட்டு டேட்டா போட்டு எல்லாம் பண்ணி வைக்கிறேன். டெய்லி குடிக்கிறேன் மம்மி. Thank you mummy. Okay Thangam, okay. சரி, 11 மணி லைவ் முடிஞ்சால் வரேன், அப்போ வந்து பேசலாம் சரியா? அதுக்குள்ளே நான் போய் சார்ஜ் போட்டு டேட்டாலாம் போட்டு வைக்கிறேன்.
11 மணி லைவ்லாம் போட முடியாதும்மா.
நாகமி குட் மார்னிங் பாட்டி அண்ட் அம்மா குட் மார்னிங், குட் மார்னிங். ஆ
11 மணி லைவ்லாம் போட முடியாது.
போட முடியும்னா போடலாம். ஏன்னா டேட்டா போடுவேன்ல நான், அதில் இருந்துச்சுன்னா போடலாம், இருக்கிற வரைக்கும் கொஞ்சம். ஓகே மம்மி, 11 மணிக்கு வாங்க மம்மி.
டேட்டா போட்டாலும் சார்ஜ் வேணும்ல. 100 ரூபாய்க்கு ஃபுல்லாவே முடிஞ்சு போயிடும்.
டாட்டா அம்மா, டாட்டா தங்கம். ஆ
சார்ஜ் வேணும்ல.
சார்ஜர் தான் இப்போ போடுவோம்ல. 20 நிமிஷம் ஆச்சு. சார்ஜ் எல்லாம் போயிடும். போட்டு வைக்கணும், போட்டு வைக்கணும், போட்டு வைக்கணும். மார்னிங் பிஸியாம்மா? ஆமாடா, இன்னைக்கு கரண்ட்டு ஷடவுனு. கரண்ட் வந்து ஷடவுன் ஆகும். 9 மணிக்கு ஷடவுன் ஆச்சுன்னா சாயந்தரம் 6 மணிக்கு தான் வரும். அதுக்குள்ளே நான் சார்ஜ் எல்லாம் போட்டு டேட்டா போட்டு எல்லாம் பண்ணி வைக்கணும். இல்லைன்னா ஈவினிங் வரல ஃபோன் யூஸ் பண்ண முடியாதுல்ல. சரியா? 11 மணிக்கு வர்றேன், பேசிக்கலாம் சரியா? அப்படி இல்லைன்னா 11 மணிக்கு நான் லைவ் போடலைன்னா 6:30க்கு வந்துடுங்க. கண்டிப்பாக உரப்பாக 6:30க்கு வந்துடுவேன். அப்போ எல்லாருமே பேசலாம் சரியா? பாய் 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 எல்லாத்துக்கும். அம்மா ஒருத்தர்.